ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான சுரக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த சுரக்காய் பொரியல் வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறப்ப நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறது ரொம்ப ஈஸியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்க இடுப்பு சதையில் இருக்கிறத கொழுப்பெல்லாம் சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். சுரக்காய் வந்து மலச்சிக்கலை போக்குற தன்மையும் இருக்குது. நீர் காயின்றதால இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது நமக்கு ரொம்ப நல்லது. அதை இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக டேஸ்ட்டு சூப்பராக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு முழு சுரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். இது உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப பிஞ்சு சுரக்காய். அதனால் வந்து நான் உள்ளே இருக்கிறத எதுவுமே ரிமூவ் பண்ணலை. அப்படியே சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் முத்தி இருந்தால் அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இது வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதுனால நான் சேர்த்தே செய்கிறேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வேர்க்கடலை, 2-3 காஞ்ச மிளகா, அதோட கொஞ்சம் பூண்டு. பூண்டு வந்து சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் வந்து பூண்டே சேர்க்குறோம். ஒரு வாணலி எடுத்துக்கிட்டு இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ரொம்ப தீயக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்தா போதும். இது காஞ்ச மிளகா ஒரு 2லேருந்து 3 அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் அதிகம் பிடிக்கும் அப்படின்றவங்க ஒரு 4 மிளகா சேர்த்துக்கலாம். இல்லையா காரம் கம்மியாக இருக்கணும்னா ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் மட்டும் சேர்த்தா போதும். ஒரு 4 பல் பூண்டு. பூண்டு வந்து வாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால பூண்டு சேர்க்குறேன் நான். இது வந்து இப்போவே இந்த வேர்க்கடலையோ சேர்த்து நம்ம வதக்கும் போது அதை இருக்க பூண்டில் இருக்க ஈரெல்லாம் போயிட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் இதுக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு சீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் நிறைய வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தாலே போதும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறதுங்க சுரக்காவே அதை சேர்த்துக்கலாம். அதை வந்து சுரக்காய் வந்து ஏற்கனவே தண்ணி நீர் காயின்றதுனால நம்ம இந்த பொரியல் பண்ணுறப்போ நீர் நிறைய தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் பண்ண போகிறோம். அதுமாதிரி சிம்மில் வச்சு இது மட்டும்தான் பண்ண போகிறோம். இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன் சுரக்காயை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா பரட்டி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து வரணும். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக இந்த காய் சுரக்காயில் வந்து தண்ணி நிறைய இருக்குன்றதுனால நம்ம நிறைய உப்பு இப்போவே சேர்த்துடக்கூடாது. ஏன்னா எல்லாம் தண்ணியும் இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
அதோட காரத்துக்கு கொஞ்சமாக 1லேருந்து 1.5 ஸ்பூனு, இதுவும் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு பெரிய சுரக்காய் எடுத்துக்கிறதுனால நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதோ இல்லை பாதியோ எடுத்தால் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்குள்ளவே சேர்த்துங்க. காஞ்ச மிளகாவும் நம்ம சேர்க்க போகிறதுனால காரம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம ஊற்றக்கூடாது. சுரக்காய் தண்ணி விடுன்றதுனால கொஞ்சமாக தெளித்து மட்டும் விட போகிறேன் நான். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தெளித்து விட்டால் போதும். தெளித்து விட்டுட்டு நல்லா இதை கிளறி விட்டுடலாம். இது நல்லா கிளறி விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இதை வந்து நம்ம ஃபுல்லாக வச்சா தண்ணி சிந்திடும், சுரக்காய் வேகாது. நம்ம சிம்மில் வச்சா மட்டும்தான் இது நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா சுரக்காய் வெந்திருக்கு. நம்ம தண்ணி தெளித்ததுக்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுறோம். ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்கோங்களா, அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த கொர கொரப்பான தூளையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.